Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு பார்க் ஒன்று இருக்குங்க இந்த இடம். அதை நம்ம கொஞ்சம் பார்க்காம போயிட்டோம் போகும்போது ராஜா கோட்டைக்குள்ளே. அதை நம்ம கொஞ்சம் காட்டிடுவோம் நம்ம வீடியோவில். நம்ம பைக் பார்க் பண்ணியிருக்கோம். நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு வியூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க இந்த இடம் பார்க்கு. உள்ளே போயிட்டே இருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வரேன் வரேன்.
எப்படி இருக்கு பாருங்க பார்க்குங்க. சூப்பராக அழகாக ஃபோட்டோ ஷூட்டிங் எடுக்க அழகான பிளேஸுங்க இது. இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பாருங்க. ராஜா கோட்டைக்கு இந்தாண்ட சைடு தான் இருக்குது, ஃப்ரண்ட்லேயே இருக்குது. ஜாலியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகாக பசங்க விளையாடுறது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது. இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க, என்ன கோயில்னு தெரியல, காட்டுறேன் பாருங்க. ஜாலியாக பசங்க என்டர்டெயின்மெண்ட்டாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே ஷூட் பண்ணோம்னா அப்படியே நேராக வருவோம். பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. பார்க்கு தாங்க, அழகான பார்க்கு. நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் அழகாக எடுக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் அப்படி மூவ் பண்ணி போய் பார்ப்போம். பார்க்கு சைடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பார்க்கு ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடம் ஃப்ரண்ட்டில் ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க, என்னன்னு தெரியல. அதை நான் அப்படியே கொஞ்சம் காட்டிட்டு அப்படியே இதுன்னா கோயிலை நான் காட்டுறேன். கொஞ்சம் தூரம் போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆடுலாம் பாருங்க மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஒரு ஃப்ளவர் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அந்த ஃப்ளவர். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் இருக்கு பாருங்க, அழகாக இருக்குங்க. அழகாக ஃபோட்டோ ஷூட்டுக்கு அழகாக இருக்குங்க. அந்த இடம் அழகாக எடுக்கலாம் ஃபோட்டோ ஷூட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க ஃபோட்டோ ஷூட்டு. அழகாக கவர்ற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே கோயில். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நேராக உள்ளே போவோம். இந்த இடம் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒன்று கோயில் இருக்குது. பைக் அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். இந்த சைடு அப்படியே கோயில் ஒன்று பார்த்துட்டு நம்ம அப்படியே ஃப்ரண்ட் வியூ காட்டுவோம். சூப்பரான பிளேஸுங்க. இப்போ ராணிக்கோட்டைக்கு தான் போக போகிறோம். ராணிக்கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருவோம். போயிட்டு இருக்கோம். சின்னதாக ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. கொஞ்சம் அந்த சைடு காட்டிடுறேன். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீழே வந்து அந்த சைடு போகாத மாதிரி ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. கோயிலுக்கு உள்ளே போக முடியாதுங்க. இங்க பாருங்க, நடுவில் ஒரு வழி மாதிரி அடைச்சிருக்காங்க பாருங்க. அதனால் அந்த சைடு போயிட்டு காட்டிட்டு அந்த சைடு போகிறதுக்கான வழி இருக்குது பாருங்க. இப்படி காட்டுறேன். இந்த சைடு எதுவுமே இல்லை, கோயில் சாமி எதுவும் இல்லை உள்ள. நேராக அந்த சைடு போவோம். நேராக போயிட்டு இருப்போம். அந்த கோயில்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே போவோம். அங்கே என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் இந்த வீடியோவில். அடுத்து மறக்காமல் அந்த ராணிக்கோட்டையை காட்டிடுறேன். ராணிக்கோட்டைக்கு முன்ன மாதிரி போக முடியாது, ரொம்ப பார்த்தீங்கன்னா நேரம் ஆகும். அது ஒரு 1 hour ஆகுங்க மேலே போகிறதுக்கு. நமக்கு வந்து டைம் இல்லை. அதனால் நம்ம கீழே அந்த வியூ மட்டும் காட்டிட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே எப்படி போவோங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். கமெண்ட் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா மேலே எப்படி போகிறதுன்றதுக்காக ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அப்படியே ஒரு தரிசனத்தை போட்டு என்ன கோவில்னு தெரியல. ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோ வியூஸ்ங்க, என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அது என்ன கோவில்னு தெரியல. நேராக போய் பார்ப்போம். ஒரு தரிசனத்தை போட்டு பார்ப்போம். இந்த சைடு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஞ்சநேயர் கோயில் தான் இருக்குது. கோயில் பாருங்க, பார்க்கலாம். வெளியே பாருங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃப்ரண்ட்டில் ஒரு மண்டபம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த ராஜா கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு இடம் தெரியுது பார்த்தீங்களா? அது சைடில் பார்த்தீங்கன்னா அமர்க்களம் படம் எடுத்தாங்க. அங்கே ஒரு சாங் ஒன்று எடுத்தாங்க. இந்த சத்தம் இல்லாத தனிமை கேட்டுன்னு சொல்லி ஒரு சாங் ஒன்று எடுத்தாங்க. அந்த இடத்துல அந்த எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா பெயிண்டில், சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கு. பட் ஆனால் அந்த போகிறதுக்கான வழி கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் அந்த இடம் பிளேஸ். அந்த இடத்துல தான் ஃபுல்லாக அமர்க்களம் பாட்டு எடுத்தாங்க. இந்த இடம் தாங்க ஃபுல்லாகவே பாட்டு எடுத்தாங்க. நீங்கள் வந்து வீடியோவில் இப்போ அமர்க்களம் படம் பார்த்தீங்க, அந்த சாங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சாங்கில் தான் ஷாலினியும் அஜித்தும் அந்த இந்த இந்த பக்கத்துலேயே இருக்கும் சின்னதாக ஒரு மண்டபம், அங்கே தான் ஏறி ஏறி நடப்பாங்க. அது சைடில் தான் இருக்குது. நான் வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த எழுதியிருக்காங்க அந்த பெயிண்டில், ஒயிட் கலர் பெயிண்டில், அதை நான் உங்களுக்கு வீடியோ பிடிச்சி அனுப்புவேன். கமெண்ட் பண்ணிங்கன்னா. ஏன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது தரிசனத்தை போட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க, போயிட்டே இருப்போம். டூரிஸ்ட்ங்க, பொங்கல் அன்னைக்கெலாம் வரவே முடியாதுங்க. கூட்டம் சரியான ரஷ்ஷாக இருக்குங்க. பாருங்கள் மக்கள் எவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டையை நோக்கி தான் போக போகிறோம். பாருங்கள், ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜாலியாக இருக்குங்க. சரியான வியூங்க. பார்க்கு சூப்பரான இடம், சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே வீடியோஸ் ஃபோட்டோ யாருக்குன்னு எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு சுற்றி வந்தாச்சு. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சாமியை பார்த்தாச்சு. அப்படியே போயிட்டே இருப்போம். பாருங்கள், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, ஜாலியாக. இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ராஜகோட்டையிலேருந்து ராணிக்கோட்டையை போக போகிறோம்.
அருள் என்னது?
பார்த்தாச்சு, நேராக வெளியே போவோம். நம்ம பைக் அங்கே இருக்குது, இந்த காருக்கு பேக் சைடில் இருக்குது. நம்ம அப்படியே எடுக்க போகிறோம். நம்ம பைக்கு கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம பைக்கில் தான் சுட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சம் தெளிவாக இல்லைனாலும் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். ராணிக்கோட்டையை நோக்கி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா பார்க்லேருந்து அப்படியே வெளியே வந்தாச்சு. பைக்கில் போயிட்டுருக்கோம். அதனால தான் வீடியோ கொஞ்சம் இதுவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டையை தெரியுதுங்க, நேராக தெரியுதுங்க. வந்துட்டுருக்கோம், வண்டியில் தான் வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக வந்துட்டுருக்கோம். திருவண்ணாமலை டு திண்டிவனம் போட்டிருக்கு ராணிக்கோட்டை. கொஞ்சம் தெளிவாக எடுக்க முடியல பைக்கில் வர்றதுனால. அந்த லெஃப்ட் சைடில் ஒரு வழி தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டைக்கு வந்தாச்சு. இப்போ ராணிக்கோட்டை அந்த கேட் இருக்குது, என்ட்ரன்ஸு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் ரோடு இருக்குது. பைபாஸ் ரோட்லேருந்து பைக் பார்க் பண்ணிட்டு, இல்லை உள்ளே பார்க் பண்ணிக்கலாம், இருந்தாலும் அங்கே பார்க் பண்ணிவிட்டு நேராக போயிட்டுருக்கோம். ராணிக்கோட்டை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா உள்ளே போகிறதுக்கு டைம் க்ளோஸ் ஆகிடுச்சு. அந்த படிக்கு படி தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் ஏறி போகணும். பட் இருந்தாலும் நம்ம இங்கே ஒரு பேசிக்காக அந்த வெளியே கொஞ்சம் வீடியோஸ் காட்டிடலாம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறைன்னு போட்டிருக்கு, எனக்கு தெளிவாக தெரியல, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக தான் போயிட்டுருக்கோம். சைடில் அந்த வியூஸ்லாம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கிட்ட வந்தாச்சு. ராணிக்கோட்டை இதுதாங்க ராணிக்கோட்டை. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உள்ளே போகலாம், உள்ளே போயிட்டே இருப்போம். ஒரு நிமிஷம் இருங்க, சைடில் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், குளம் சூப்பராக இருக்கும், தண்ணி வந்துட்டுருக்கு. அப்படியே அந்த வியூ பார்த்தீங்கன்னா சைடில் இந்த ராணிக்கோட்டை வியூ பார்த்தீங்கன்னா சைடு இப்படி நேராக போனீங்கன்னா இந்த ஆடுலாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க, இயற்கையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ராஜா கோட்டை தெரியுது பாருங்க. ராஜா கோட்டையிலேருந்து பக்கத்துலேயே ராணிக்கோட்டை தாங்க. நேராக போயிட்டுருக்கோம், மேலே போயிட்டுருக்கோம். சைடில் சூப்பர் வியூங்க. இதுதாங்க ராணிக்கோட்டை, பக்காவாக இருக்குது பாருங்க. சைடில் பார்த்தீங்கன்னா தாமரை குளம் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. தாமரை பூவெலாம் வச்சிருக்கு. கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் கொஞ்சம் சரியாக தெரியாது. நேராக பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க இந்த இடம். இதாங்க ராஜா கோட்டை. அப்படியே அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டை. இங்கேருந்து தான் ராஜா பார்ப்பாரு, அங்கேருந்து ராணி பார்ப்பாங்க. இதாங்க இதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் விவசாயம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த கோட்டை கீழே பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்குங்க. ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்க அப்படியே கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம். இதாங்க ராணிக்கோட்டை. ராணிக்கோட்டைக்கு மேலே போக முடியாது. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக நான் இது பண்ணுறேன், மேலே போகிறதுக்கு வீடியோ போடுறேன். நான் இப்போதைக்கு கொஞ்சம் தூரம் கிட்ட போயிட்டு அந்த ராணிக்கோட்டையை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு நான் அப்படியே வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த போர்டில் ஏதோ போட்டிருக்கு, நீங்கள் கொஞ்சம் படிச்சுங்க என்ன போட்டிருக்காங்கன்னு. சுற்றி பார்க்குறதுக்கான சூப்பரான இடங்க. ஃபோட்டோ ஷூட்லாம் அருமையாக எடுக்கலாங்க பாருங்கள். இயற்கை விவசாயம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த இடம்லாம் பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் சூப்பராக இருக்குங்க. கிருஷ்ணகிரி கோட்டை என்ன போட்டிருக்கு பாருங்கள், படிச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே போவோம், மூவ் பண்ணி போவோம். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த கோட்டை எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் மேலேருந்து வந்துகிட்டே இருக்காங்க பாருங்கள், மேலேருந்து இறங்கிட்டு இருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கன்ஃபார்மாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேலே ஏறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக செதுக்கி இந்த வீடியோவில் காட்டுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் வியூ காட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த சைடு கிட்ட வந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கு. தாங்க ராணி கோட்டை. ராணி சும்மா ஒரு காமெடி ஒன்று பண்ணுமா. இப்போ பார்த்தீங்கன்னா ராணி இருக்காங்க பார்த்தீங்களா, ராணி அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தாங்க. அந்த பையனுக்கு பையன் ஒருத்தன் தான். அப்போ ராணிக்கு பேரன் தானே ஆகும். அந்த பேரன் தான் என்னுடைய கிளாஸ்மேட்டுங்க, வேறு யாரும் இல்லைங்க. இந்த கிளாஸ்மேட்டு தாங்க சொன்னான் இந்த என்னோடய ஹிஸ்ட்ரிலாம் வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க பாருங்க. சும்மா ஒரு காமெடிக்காக ஃபன்னுக்காக சொன்னேன், தப்பாக எடுத்தாதீங்க. ஒரு ஜாலியாக பேசுகிறதுக்காக சும்மா சொல்லி பார்த்தேன், எப்படி இருக்குன்னு ஃபன்னாக பண்ணி பார்த்தா காமெடியாக இருக்குமான்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். வீடியோவில் பாருங்கள், அழகாக அழகாக எடுத்துகிட்டு போகிறோம். ராணிக்கோட்டையை கிட்ட வந்துட்டோம். உள்ள உள்ள இப்போ பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டை கிட்ட போயிட்டுருக்கோம். ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்துகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்படியே ஷூட் பண்ணிகிட்டே இருக்கலாம், சூப்பராக இருக்கும் பாருங்கள். கிட்ட போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன மேப்புன்னு தெரியல சரியா. இந்த கோட்டையோட மேப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மேப்பை அப்படியே அழகாக எடுத்து வீடியோவில் காட்டுறேன். செஞ்சி போர்டுன்னு ஒன்று போட்டிருக்கு. இந்த போர்டில் போட்டு கொடுத்தாங்க, என்ன தெளிவாக தெரியுங்க. ஹிந்திலையும் போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காங்க, தமிழ்லையும் போட்டிருக்காங்க, மூணு இதுலேயுமே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்.
இங்கே தாங்க டிக்கெட்டு கவுண்டருங்க. இந்த இடம் டைம் க்ளோஸ் ஆகிடுச்சிங்க. அதனால் நம்ம மேலே போக முடியாது. கிட்ட வரைக்கும் காட்டிட்டு நம்ம அப்படியே வெளியே போய்க்கலாம்னா ஓகேங்களா. டிக்கெட் கவுண்டரு நேராக வந்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கலாங்க. 15 ரூபாங்க டிக்கெட்டு, ராணி கோட்டைக்கும் ராஜா கோட்டைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு, டைம் முடிஞ்சிச்சாங்க. நம்ம கிளம்புறோம். நம்ம அப்படியே வெளியே போய்க்கலாம். டைம் க்ளோஸுங்க. 5 மணி ஆனாலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா அந்த ராணிக்கோட்டையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. ஒரு 9 ஓ கிளாக்லாம் வந்துடுங்க. 9 ஓ கிளாக் மேலே ஓப்பனில் தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பார்த்துட்டு 5 ஓ கிளாக்லாம் வெளியே வந்துடுங்க. ராஜா கோட்டையாக இருந்தாலும் சரி, ராணி கோட்டையாக இருந்தாலும் சரி, வெளியே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதாங்க செஞ்சிங்க. அந்த ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் செஞ்சி. செஞ்சி பக்கத்தில் தான் இருக்குது. செஞ்சியிலேருந்து கொஞ்சம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டருங்க. செஞ்சி பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போகிற ரூட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வர்றதா இருந்தால் ஒரு கமெண்ட் கூட பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் தெரியலனா கூட, இல்லைனா செஞ்சி வந்துடுங்க. செஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருவண்ணாமலை போகிற ரூட்டில் 1 கிலோமீட்டர். அங்கேருந்து நீங்கள் நடந்தும் ஜாலியாக வரலாம். நடந்து வர மாதிரி இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நடந்து வந்தாலும் வரலாம். அங்கேருந்து பஸ்ஸும் இருக்குது. இல்லைனா நம்ம பார்த்தீங்கன்னா சேர் ஆட்டோவும் இருக்குது, அப்படியும் வரலாம். இல்லை பைக்லேயே கூட வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்க, சுற்றி காட்டியாச்சு. நம்ம அப்படியே பைக் எடுத்துக்கிட்டு வெளியே போக போகிறோம். ஒன்ஸ் இன்னொரு வாட்டி நம்ம ராணி கோட்டையை பார்த்துக்கலாம். ராணி தான் பார்க்க முடியல, ராணி கோட்டையை வச்சு அப்படியே அழகாக கவர் பண்ணி எடுக்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்க. தம்பி ஒருத்தன் ஓடிடுறான். சரிங்க, கொஞ்சம் தூரம் தான், நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே வெளியே போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ கட் பண்ணிக்கலாம்.